பூஜை அறைக்கான ஒரு வாஸ்து எப்படி இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு டாபிக் தான் பேச போறோம். எதனால ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறேன்னா, நிறைய பேர் வந்து எல்லா விஷயங்களும் வந்து சரியா அமைச்சிருவாங்க. ஆனா பூஜை அறை மட்டும் ஒரு வீட்டுல வந்து சரியான அமைப்புல இருந்துச்சுன்னா மற்ற விஷயங்கள் எல்லாமே வாஸ்து ரீதியா நீங்க வச்சாலும் அது என்பது ஒர்க் அவுட் என்பது ஆகாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சிறப்பு என்பது தராது. எதனால அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இறை அனுக்கிரகம் தரக்கூடியது நம்மளுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் வந்து குடியிருக்கக்கூடிய ஒரு இடம் என்பது பூஜை அறை. அப்படிப்பட்ட பூஜை அறையை நம்ம வந்து நல்ல சுத்தபத்தமா கரெக்டான அமைப்புல வைக்கும் வைக்கும் பட்சத்துல சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும். சரி, அப்படிப்பட்ட ஒரு பூஜை அறை எப்படி ஒரு வாஸ்து ரீதியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே வாஸ்துல சொல்லுவாங்க சுப பகுதி அசுப பகுதின்னு சொல்லி சில விஷயங்கள் வந்து பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்ப நான் ரஃபா ஒரு டயக்ராம் போடுறேன் பாருங்க. இப்ப இந்த பகுதிகளில் சுப பகுதி அசுப பகுதின்னு சொல்லி சில பகுதிகள்லாம் இருக்கு. இப்ப தென்மேற்கு பகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா ராகுவின் ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், சரிங்களா? அதே போல வந்து மேற்கு பகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா சனியோடைய ஆற்றல் அதிகமா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கு. அதே போல வடமேற்கு பகுதி கேது, தெற்கு மத்தியம் செவ்வாய். அதனாலதான் பொதுவாகவே இந்த தெற்கு மேற்கு என்பது அசுப கிரகத்தின் ஆற்றல் அதிகமா இருக்கிற நெகட்டிவ் ரேடியேஷன் அதிகமா இந்த பகுதி வரும்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு பூஜை அறை என்பது சுபத்துவமான ஒரு விஷயம் இருக்கிறதுனால சுபகிரகம் ஆளுமை செய்யக்கூடிய ஒரு பகுதியில அந்த பூஜை அறை என்பது வைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுல முதல் முக்கியமான ஒரு விஷயம், அந்த கிரகங்கள்ல ராகு கேது இந்த ரெண்டு மூலைகளை வந்து அதனாலதான் வைக்கவே கூடாதுன்ற விஷயம் வந்துருது. இந்த தெற்கு மத்திய பகுதியில யாரும் வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா யம பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. யமன் வந்து ஆட்சி செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால இந்த தெற்கு பகுதியில வந்து பூஜை அறை வச்சீங்கன்னா நிறைய விதமான அசம்பாவிதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தென்மேற்குலேயே சில பேர் கன்னி மூலையில வைக்கலாம்னு சொல்லி சில பேர் வச்சிருவாங்க. அதுவும் தவறான ராட்சசன் நைதி நைருதி மூலன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மூலையை ராட்சசன் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறதுனால இந்த தென்மேற்கு பகுதி கன்னி மூலையிலும் வைக்கவும் கூடாது. அதே போல வாயு மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய வடமேற்கு பகுதியில கேதுவின் ஆற்றல் இருக்கிறதுனால அந்த பகுதியை வைக்கக்கூடாது. இப்ப எந்த பகுதியில தான் முதல் தரமா சனி இந்த பகுதி மேற்கு மத்தியத்துல கூட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த தென்மேற்கு, தெற்கு மத்தியம், ஆஹ் அதே போல வந்து வடமேற்கு ஆஹ் சார்ந்த பகுதியில வைக்கவே கூடாது. அதே போல வந்து இது வந்து அக்னி மூலன்னு சொல்லுவாங்க. இந்த சவுத் ஈஸ்ட் ஜோன் இருக்குல்ல, இது வந்து அக்னி மூலன்னு சொல்லுவாங்க. இந்த பகுதி வந்து அக்னி. அப்ப இந்த இடத்துல ஒரு பூஜை அறை வைக்கிறீங்கன்னு வச்சுங்க, அந்த பூஜை அறையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க சாமி கும்பிடும் போது மன சாந்தி, ஒரு அமைதி என்பது இருக்காது. அமைதியான ஒரு மனநிலையில உங்களை சாமி கும்பிட முடியாது. அப்ப அதுவும் நம்மளோட பெயர் வந்து பலிக்காத போகக்கூடிய சுச்சுவேஷன் கொடுத்துரும். இந்த பகுதியில வைக்கக்கூடாது. அப்ப எந்த பகுதியில் தான் முதல் தரமா இருக்கும்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த நார்த் ஈஸ்ட் இருக்குல்ல, வடகிழக்கு அப்படின்றது, இந்த பகுதியை வந்து பூஜை அறை என்பது அமைக்கும் பட்சத்துல சிறப்பான அமைப்பு, முதல் தரமான ஒரு அமைப்பு. இங்க வைக்க முடியாத பட்சத்துல வேற எந்த இடத்துல பூஜை அறை அமைக்கலாம்? வடக்கு மத்தியம் இந்த பகுதியிலும் வைக்கலாம், இல்ல கிழக்கு மத்தியம் இந்த பகுதியிலும் வைக்கலாம். அதனாலதான் பொதுவாகவே இந்த வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு எதனால சொல்றாங்கன்னா சுபகிரக ஆற்றல் அதிகமா இருக்கிறதுனால இந்த பகுதியை பூஜை அறை அமைப்பு என்பதை வைத்துக் கொள்ளலாம்.